இந்த தௌபா என்று வருகிற நேரத்தில் மனிதர்களுக்கு வரக்கூடிய நிறைய சந்தேகங்கள் உண்டு. அதில் பிரதானமான சந்தேகம் என்னன்னு சொன்னால், தௌபா எப்படி செய்கிறதுன்றது. நிறைய பேருக்கு இவ்வளவு காலமாகியும் கூட தௌபா என்பது எப்படி செய்கிறது, அதுக்கு ஒரு முறை இருக்குதா அல்லது நம்ம அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குதா, அதனுடைய நிபந்தனைகள் என்ன என்பதை தெரியாத நிறைய பேர் என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. இப்படித்தான் என்ற ஒரு கைஃபியத் இல்லாத முறையுமே இல்லாது விட்டாலும் சில நிபந்தனைகள் தௌபாக்கு என்ன செய்யுது இருக்குது. அதை புரியாமலே இருக்கக்கூடிய மக்கள் தான் என்ன செய்கிறாங்கன்னா, ரெண்டு இடத்துல தௌபா கேட்பாங்க. ஒன்று ஹரத்துக்கு வந்தா அந்த தவாஃபெல்லாம் செஞ்சு ரெண்டரைக்கா தொழுவாங்களே, அதான் அவங்க வாழ்க்கையில் ஆயிலே கேட்குற தௌபாவோட இடம் எது? அந்த ஹரத்தில் அந்த ரெண்டரைக்கா தொழுகிற டைமில் தான் அங்கே உட்காந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அவ்வளோ டைம் எடுத்துக்க மாட்டாங்க அந்த இடத்துல. எதில் தவாஃபுக்கு போகிற அவ்வளோ டைம் எடுக்கல. ஆனால் இவங்க என்ன செய்வாங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுப்பாங்க. எடுக்கிற பிழைன்னு சொல்ல வரல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல என்ன செய்யலை, அவ்வளோ நேரம் டைம் எடுக்கல. இரண்டாவது தௌபா செய்கிற இடம் 27 ரமதான் 27 அன்றைக்கு அழுதா திருப்பி மறுபடியும் அழுது அதே 27 தான். அதுக்கு ஒரு அழுகிறது என்னது இல்லை. அதே நேரத்தில் அழுகிற இமாமா பார்த்தா செலக்ட் பண்ணுறது அன்றைக்கு வந்து என்னது. அதனால இமாம்களுக்கும் ஒரு பழக்கமாயிட்டு, பள்ளியில் தொழுகிற இமாம்களுக்கும் ஒரு பழக்கம், இன்றைக்கு நம்ம அழுதுதான் ஆகணும், இன்றைக்கு நம்ம அழுதுதான் ஆகணும் என்று சொல்லி எல்லாருக்கும் சொல்லி வச்சா போல 26 இரவு என்ன செய்யுது அழுக வருது. எல்லா பள்ளிகள்லையும் அழுகிறது நம்ம என்ன செய்யணும் பார்க்கிறோம். இதா தௌபா. இது தௌபாவில் எந்த ஹரம்ல எல்லாம் எங்கே நடந்தாலும் கூட இது என்னது, இதெல்லாம் தௌபா. அதாவது கையேந்தி கொண்டு கண்ணீர் வடித்து சத்தம் போட்டு அழுது மைக் போட்டு ஸ்பீக்கர் போட்டு உலகத்துக்கே அழுது தௌபா செய்யறது தௌபா இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்யலை, சஹாபாக்கள் என்ன செய்யலை, அப்படி செய்யலை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவருடைய மகன் அல்லது பேரன், அவரோட நடந்த ஒரு சம்பவம். மகன் வந்து சொல்றாரு, நான் சில மக்களை பார்த்தேன், அவங்க மார்க்க உரைகளை கேட்டு சத்தமிட்டு கீழே உளுந்து மயங்கி உளுந்துடுறாங்க. சிலருடைய உடல் முகமெல்லாம் என்ன செஞ்சிருது, பச்சை ஆகிறது. அதை கேட்டு அந்த மார்க்க உரைகளை கேட்டு கீழே உளுந்து துடிச்சு கண்ணீர் வடிச்சு சத்தம் போட்டு ஓலமிட்டு என்ன செய்யறாங்க, அழுகிறாங்க. சில பள்ளிகள் எல்லாம் அப்படி என்ன செய்யும் நடக்கும், முன் சப்புல சத்தம் போடுறதெல்லாம் என்ன செய்யும் நடக்கும். இப்போ உடனே அவர் சொல்றாரு, திருப்பி அந்த மஜ்லிஸுக்கு போக வேண்டாம், காரணம் நான் நபித்தோழர்களோடு இருந்திருக்கிறேன், அவங்களாம் பார்த்திருக்கிறேன், அவங்கெல்லாம் மிகப்பெரிய இறைச்சம் உடையவர்களாக இருந்தார்கள், அவர்கள் யாரும் இப்படி சத்தம் போட்டு அழுது என்ன ஒப்பாரி வச்சதாக உலகத்துக்கே கேட்கிற அளவுக்கு ஒப்பாரி வச்சதை நாங்கள் என்ன செய்யலை, காணவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர்லாம் தொழுகைக்கு முற்படுத்துங்க என்று சொல்ற இடத்துல வேண்டாம் என்றாங்க. ஏன்னா அவர் தொழுதா ஓதினா என்ன செய்வார், அழுதுருவார் என்றார். அப்ப அவங்க அதுல பின்னாகத்தான் பார்த்தார்கள், அதுல பின்னாகத்தான் பார்த்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ முறை தொழுவிச்சுக்கிறாங்க, அழுது கண்ணீர் வடிச்சு ஓலமிட்டு dua கேட்டதாக என்னது இல்லை. எப்பொழுதும் எங்களது தக்வா, எங்களது இஹ்லாஸ், எங்களது கண்ணீர் உண்மையிலேயே பெருமதியாக இருக்கணும் அப்படி என்று சொன்னால் தனிமைதான் அது. அல்லாஹ்வுக்கு முன்னால மட்டும்தான் கண்ணீர் வந்து, அதாவது தௌபாவுக்குரிய கண்ணீர், அதாவது மன்னிப்பு கேட்கக்கூடிய இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டு அழுகிறது என்றது அல்லாஹ்ட்ட உங்களுக்கு கபூல் ஆகணும்டா உங்களுக்கு அதில் மிகப்பெரிய இஹ்லாஸ் இருக்கணும், மிகப்பெரிய இஹ்லாஸ். அந்த மிகப்பெரிய இஹ்லாஸ் ஏற்படுற இடம் தனிய இறைவனிடத்துல நீங்க அழுகிற அழுகையில தான் இருக்குது. தனிய இறைவனிடத்துல நீங்க கேட்கிற துஆல தான் அந்த இன்பமே. காரணம் என்ன? உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் தான் அந்த விஷயம் தெரியும், வேற யாருக்கும் இந்த உலகத்துல என்ன தெரியாது. நீங்க மண்ணாடுவது, மன்றாடுவது, கண்ணீர் வடிப்பது தெரியாது. அதனால தான் சுன்னத்து தொழுகைகள்லாம் கூட வீட்டில் தான் சிறந்த இஸ்லாம் என்ன செஞ்சது சொல்லுச்சு. காரணம் என்ன? பள்ளியில் எல்லாரும் சமம், எல்லாரும் தொழுதாச்சு போயாச்சு, யார் கூட தொழுறா யார் குறைய தொழுறான்னு என்னது தெரியாது. தனியாக தொழுகிற தொழுகைகள்லாம் எங்க தொழணும்? வீட்டில் தான் என்ன செய்யணும், தொழணும்னு சொன்னதுக்கான காரணம் அது. என்ற அளவுக்கு ஒரு முஸ்லீம் அப்அத் மினர் ரியா, முகஸ்துதியிலிருந்து தூரமாக இருக்க பார்க்கணும். ஆனா தௌபா இன்றைக்கு எப்படி ஆகிட்டு அப்படி என்று சொன்னால், அதாவது பப்ளிக்காக போய் நின்று மக்கள் ஸ்பீக்கர் போட்டு சவுண்டு போட்டு போகக்கூடிய அந்த இடங்களுக்கு தௌபா என்ன செஞ்சுட்டு ஆகிட்டு, இதுதான் தௌபா அப்படின்னு நினைக்கிறாங்க. தௌபாண்டாலே கண்ணீர் கட்டாயம் வரணும் என்ற ஒரு ஃபார்மேட் உருவாயிட்டு, அப்படியா இல்லையா? கண்ணீர் வராட்டி அது என்னது இல்லை, தௌபாவே அல்ல. கண்ணீர் வராட்டி அது தௌபா அல்ல. கண்ணீர் வந்தா தான் அது என்ன தௌபா என்ற அளவுக்கு அது ஆயிட்டு. அதே நேரம் என்ன, அதாவது ஒரு மனிதன் அந்த இடத்துல இருந்து அவனோட முகம் உடல் எல்லாம் உருகணும், சவுண்டு வெளியாகணும் அப்படி என்ற அளவுக்கு தௌபா என்ன செஞ்சுட்டு ஆகிட்டு. சிலர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் தௌபா கெசட்டனே என்ன செஞ்சுக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. அந்த கெசட்டை போட்டுட்டு அதுல வந்து அவர் அழுகிற அழுக என்னது பார்த்து இவர் கேட்டு இவர் சத்தம் போட்டு இப்படி அழுகிறவங்க இருக்கிறாங்க. இன்னும் அழுக கொஞ்சம் பவராக வரணுன்றதுக்காண்டி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி விடுறாங்க. நடக்குதா இல்லையா? பள்ளியில 27 போட்டு லைட்டை ஆஃப் பண்ணி அப்படின்னா என்ன, இன்னும் கொஞ்சம் அழுகிறது. அது சரி வராட்டி இன்னும் இதெல்லாம் தௌபாவுடைய தவறான அணுகுமுறைகள். அல்லாவின் பக்கம் மீள்றதுன்றது இப்படி இல்லை இது. அதாவது சிலர் என்ன செய்யறாங்கன்னா, கபர் இருக்குது, கபர்ல கொண்டு வந்து ஆளை உட்கார படுக்க வச்சிடுறாங்க, சரியா? அது இரவுல படுக்க வச்சு உட்கார்ந்து அவனுக்கு அட்வைஸ் என்ன, இப்போ வந்து முன்கர் நக்கீர் வராங்க, சரியா? உங்கள்கிட்ட வந்து மன் ரப்புக்க வமாதீனுக்க வமன் ஹாதா, இந்த மாதிரி என்னது இந்த மாதிரி 2-3 கேள்வி உங்கள்கிட்ட இப்போ கேட்பாங்கன்னு அப்படியே அவன் இருட்டு பயம் வேற இருக்கு. அதெல்லாம் இரையச்சம் அல்ல, விளங்கிட்டா? கபருக்குள்ள உட்கார வச்சுக்கிறது இருட்டு பயம் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் தௌபா கேட்கறது இல்லை. அவன் அந்த பயத்துல தௌபா கேட்க வாய்ப்பு இருக்குது, விளங்கிட்டா? அல்லாஹ் என்னை காப்பாத்திரண்டு அதுக்காக வேண்டி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உள்ள வச்சு இதெல்லாம் செஞ்சு போட்டோ வேறு அடிச்சுக்கிறனால அதில் முடிஞ்சு. இன்று கபரில் நடந்த தர்பியா, இன்று கபரில் நடந்த தர்பியான்னு சொல்லி நல்லா ஃப்ளேஷ் அடிச்சு கபரில் அடிச்சு ஒரு ஃபோட்டோ போட்டு போட்டுருது. இன்னும் கொஞ்சம் காலம் போனால் கபரில் உள்ளவன் செல்ஃபி அடிக்க வாய்ப்பு இருக்குது, விளங்கிட்டா? இந்த லெவலுக்கு கொண்டு போய் இதெல்லாம் இஸ்திஹ்ஸா பித்தீன். இவங்க இரையச்சம் என்ற பேரில் செய்கிறாங்க. இந்த மார்க்கத்தை பரிகசிக்கிறது. இது வந்து மார்க்கத்தை பரிகசிக்கிற அந்த இடத்துக்கு கொண்டு போய் என்ன செஞ்சுட்டு விட்டுரும். இதெல்லாம் ஒரு தர்பியா. உலகத்தில் ஒருத்தன் வந்து அல்லாவுக்கு நீ பயப்படுறியா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறான். நான் அல்லாவுக்கு மட்டும்தான் பயம். அப்போ சிங்கம் மட்டும் பக்கத்தில் வரதான் ஓடுறான். இவன் நீங்கள் அல்லாவுக்கு பயம்னு சொல்லி இப்போ சிங்கத்தை கண்டு ஓடுறீங்கன்னு கேட்டான்டா பிரச்சனை வந்து கேட்கிறவன் பிரச்சனை தான், விளங்கிட்டா? இதெல்லாம் இரையச்சம். இரையச்சம் என்றது என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் தனது தீங்கு நன்மை இந்த ரெண்டு விஷயத்துல உலகத்துல எவனே நீங்க பயப்படக்கூடாது, அல்லாஹ்க்கு தான் என்ன செய்யணும், பயப்படணும். தீங்கு செய்யற விஷயத்திலையும் நன்மை செய்யற விஷயத்திலையும் இறைவனால மட்டும்தான் என்ன செய்ய முடியும். எனக்கு அந்த ஆற்றல் இறைவன்ட்ட மட்டும்தான் அது இருக்குது, வேற எவரும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது என்றதுதான் சப்ஜெக்டே தவிர, சிங்கம் நம்மளை விரட்டினா கடிச்சு சாப்பிடும் என்ற மூளையை இல்லாம ஆக்குறதுல தக்குவா அது இருக்கணும், அது என்ன செய்யணும், இருக்கணும். இப்படி இந்த மாதிரியான ஒரு நிலைமை என்ன செய்யறாங்க இன்றைக்கு, ஒரு சூழலை மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி அள வைத்து கண்ணீர் வடித்து இதுதான் தௌபா, அப்படி இல்லாட்டி தௌபா அல்ல. நிறைய பேர் 90% நம்ம உருகி வழிஞ்சி கண்ணால கண்ணீர் ஓடி சத்தமிட்டா தான் தௌபான்னு என்ன செய்யறாங்க விளங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் நம்ம பார்க்கிறோம். தௌபாவுக்கு ஒரு ஃபோர்மேட் டைம் என்று உருவாக்கி வச்சுக்கிறது என்ன செய்யறோம், பார்க்கிறோம். எனவே இதெல்லாம் தௌபா. தௌபாவை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் தௌபாவுடைய நிபந்தனைகள். ஒரு மனிதன் தௌபா செய்ய போறான்டா, தௌபானா நான் என்ன சொல்லிட்டேன் உங்கள்ட்ட, இறைவன் பக்கம் மீள்றதுன்னு அர்த்தம். இறைவன் பக்கம் மீளுவது அப்படின்னு அர்த்தம். இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார் என்றா இறைவன்ட்ட பாவ மன்னிப்பை கேட்டல் என்று அர்த்தம். பாவ மன்னிப்பை கேட்டல் அப்படின்னு அர்த்தம். இதுதான் குர்ஆன்ல சொன்னாலே நம்ம பார்க்கிறது, மீள்றதும் இறைவன்ட்ட மன்னிப்பை கேட்கிறது. தௌபா என்றது மீள்றது. எந்த ஒரு இஸ்திக்ஃபார்லையும், தௌபாலையும் இஸ்திக்ஃபார் இருக்கும். எந்த ஒரு தௌபாலையும் இறைவன் பக்கம் மீள்றதுலையும் ஒரு இஸ்திக்ஃபார் என்ன செய்யும் இருந்தாகும், pawamannippu கேட்டது. எப்படி என்று சொன்னால், முதல் நிபந்தனை எப்பொழுதுமே pawamannippu என்றதுல அன்னதும் அலத்தம், இதுதான் முதல். பாவம் செய்து விட்டேனே என்று ஒருவன் வருந்துகின்ற வருந்துதல் இருக்குதே, உருகுகின்ற உருகுதல் இருக்குதே மனசுல, அதுல நொந்து போறது இருக்குதே, அதுல கவலைப்படுறது இருக்குதே, இதுதான் முதலாவது தௌபான்றது. முதலாவது எவ்வளோ கண்ணீர் வடிச்சு, அதாவது தெளிவாக சொல்லலாம், ஹரம்ல வந்து இந்த மாதிரியான கட்டங்கள்ல அல்லது 27கள்ல வந்து பள்ளிகள்ல அழக்கூடிய நிறைய பேர் பாவத்தை பத்தி எந்த விதமான சட்டையும் இல்லாமல் அழுகுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை பத்தி பொருட்படுத்தாம 27ல அழனும் அழுதா அல்லாஹ் மன்னிப்பான், 27 அழனும் அழுதா மன்னிப்பான். அதே பாவம் நம்ம எப்பயும் செய்யத்தான் போறோம், அதே பாவம் எப்பயும் செய்யத்தான் போறோம். ஆனா அழுகிறது, ஆனா என்ன செய்யறது, அழுகிறது. முதல் நிபந்தனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னதுமு ஹுவ தௌபா. மன வருத்தம் இருக்குதே, வேதனை இருக்குதே, அதுதான் தௌபான்னாங்க ரசூலுல்லாஹ். நீங்க மன வருந்துகிறீர்களே, இதுதான் தௌபா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு பாவத்தை இஸ்திஷார் பி குதூரத்தி தம், பாவத்துடைய அந்த பாரதூரம், பாவத்துடைய இது அந்த அந்த மனசுல நீங்க உணர்றீங்க பாருங்க, உணர்ந்து வேதனைப்பட்டு துடிச்சு பாவத்தை செஞ்சிட்டமே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உருகுதல் இருக்குது, இஅ்திராஃப், அதுதான் முதலாவது என்ன தௌபா என்பது புரிஞ்சு. இது இல்லாம ஒரு தௌபா என்னது இல்லை.
மனவேதனை இல்லாமல் எதுவும் இல்லாமல் எந்த விதமான தௌபாவும் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது முதல் நிபந்தனை. இரண்டாவது, ஒரு மனிதர் பாவத்திலிருந்து தௌபா செய்யணும்டா இரண்டாவது பிரதானமான நிபந்தனை அல் அஸ்ம் அலல் இக்லா மினத்தம். பாவத்திலிருந்து நான் பாவத்தை விட்டு விடுவேன், இனி இந்த பாவத்தின் பக்கம் என்ன செய்ய மாட்டேன், நான் மீள மாட்டேன் என்றதில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும். இதுக்கு பிறகு இந்த பாவத்தை நாம் என்ன செய்ய மாட்டேன், நான் செய்ய மாட்டேன் என்பதில் அவர் என்ன செய்ய வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். முதலாவது பாவம் செய்தார், அதனால நான் என்னது இப்படி செஞ்சிட்டேனே அவர் கவலைப்பட வேண்டும். திருப்பி இது போன்ற பாவத்தை நாம் என்ன செய்ய மாட்டேன், நான் திருப்பி இந்த பாவத்தின் பக்கம் மீள மாட்டேன் என்கின்ற உறுதி எடுக்கணும். திருப்பி மீள்வாரா இல்லையா இரண்டாவது. ஆனா அவர் தௌபா செய்யற நேரத்தில் அவருக்கு என்ன இருக்கணும், உண்மையான இஹ்லாஸான அஸ்ம் ஒன்று இருக்கணும். அந்த பாவத்தை திருப்பி நான் என்ன செய்ய மாட்டேன், நான் செய்ய மாட்டேன். சரியா? அடுத்த இன்னொரு முக்கியமான பிரதான அம்சம், திருப்பி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்ற உறுதி ஒரு மனிதருக்கு வாரது இருக்குதே, இது தௌபாவுடைய பெரும் பகுதி என்ன செஞ்சிடும், முடிச்சிடும். அதாவது நம்ம செஞ்சிட்டோம் மனவேதனை, திருப்பி இந்த பாவத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன் என்றது மிக பிரதானமான நிபந்தனைகள் உண்டு என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இதுல சிலருக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வி என்று சொன்னால், தௌபா நம்ம செஞ்சிட்டு, நான் அந்த மற்ற மற்ற கேள்வியை நான் பிறகு சொல்றேன், தௌபா செஞ்சுட்டு திருப்பி இந்த பாவத்தின் பக்கம் மீள மாட்டேன் என்று மிக உறுதியாக முடிவெடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் காலம் என்ன செஞ்சிடுறேன், அந்த பாவத்தை திருப்பி செய்து விடுகிறேன், அப்ப அல்லாஹ் எனக்கு மன்னிப்பானா? இந்த தௌபா ஓகேயா, பொருந்துமா? அதாவது ஒருவர் வந்து ஒரு தடவை திருப்பி செஞ்சிடுறாரு, ரெண்டாம் முறை செஞ்சிடுறாரு, மூணாம் முறை செஞ்சிடுறாரு, இப்படி ஒரு 10 முறை செஞ்சா 11ஆம் முறை தௌபா கேட்கிற நேரத்தில் ஒரு இதுக்கு புறம் நம்ம செய்யக்கூடாது என்ற எண்ணத்துல தான் தௌபா கேட்பார். ஆனால் அவருக்கு ஒரு மனசுல இன்னொன்று வரும், என்ன, 10 முறை நீ மீண்டாய், 11ஆம் முறை கன்ஃபார்மா நீ என்ன செய்வாய், மீளுவாய், இப்படி ஒரு எண்ணம் வரும். இப்படி எண்ணம் சைத்தான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எண்ணம். இந்த மாதிரி எண்ணம் வந்தாலும் 10 முறை அவர் பாவத்தில் மீண்டாலும் pawamannippu கேட்கிற நேரத்தில் அவருக்கு இந்த உறுதி இருந்தார், எந்த உறுதி, நான் செய்ய மாட்டேன் என்பது உண்மையிலே இஹ்லாஸாக அவர் எடுத்த முடிவாக இருந்தால் நிச்சயமா அல்லாஹ் என்ன செய்வான், அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்வான், திருப்பி அவர் மீண்டாலும் சரி. ஆனா பாவத்தை மன்னிப்பு கேட்கிற நேரத்தில் நம்ம மன்னிப்பு கேட்கிற மாதிரி மன்னிப்பு கேட்போம், மீள்ற மாதிரி என்ன செய்வோம், மீளுவோம்னு நினைத்து கொண்டார் என்று சொன்னா அது என்ன, அப்ப அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. பாவத்திலிருந்து மீள்ற நேரத்தில் அவருக்கு உறுதி இருக்க வேண்டும், அல் அசும் அல்லா யவுத், திருப்பி என்ன செய்ய வேண்டாம், நான் அது அந்த பாவத்தின் பக்கம் மீள மாட்டேன் அப்படின்ற உறுதி இருக்க வேண்டும். அதுக்கு முன்னால சொல்ல வேண்டிய நிபந்தனை என்னடா, மூணாவது நிபந்தனை, உடனடியாக பாவத்திலிருந்து விடுதலை பெறணும். ரெண்டு விஷயம் அது. அதாவது பாவத்தின் பக்கம் மீள மாட்டேன் என்றது ஒரு நிபந்தனை. அந்த தௌபா கேட்கிற நேரத்தில் உடனடியாக அந்த பாவத்திலிருந்து அவர் மீள வேண்டும். உதாரணமாக பொதுவாக இளைஞர்கள் செய்யக்கூடிய பொதுவான பாவம் என்ன, இந்த சினிமா பார்க்கிறது, சினிமா பார்த்துக்கிட்டே தௌபா கேட்டுட்டீங்கம்மா, யாரெல்லாம் இந்த பாவத்தை மன்னிச்சு நான் பார்த்துட்டு அப்படி கேட்டால் அது தௌபா இல்லை. உடனே அதை நிறுத்தி அந்த நேரத்தில் அவர் மனவர்த்தனை எப்படியெல்லாம் பார்க்கிறேனே என்று சொல்லி வலி உண்டாகினாலும் அது தௌபா இல்லை. உடனே அந்த பாவத்திலிருந்து அவர் என்ன செய்யணும்? நின்றணும். அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றணும். திருப்பி அந்த பாவத்தை அந்த நிமிஷத்திலிருந்து அவர் கலன்றணும். அதான் மிக பிரதானமா. பாவத்தில் இருந்து கொண்டு தௌபான்னு ஒன்று இல்லை. வட்டிக்கு நல்லா ஃபுல்லா லோனெல்லாம் எடுத்து பெரிய கடையெல்லாம் போட்டு கோடி கணக்கில் செட்டிலாக 27 அழுதா என்ன பிரயோஜனம்? அழுகிறது என்ன, நான் வந்து எனது யாரெல்லாம் என்னை பாவத்தை மன்னிச்சுக்க என்ன செய்ய ஈடுபட்டுட்டீங்கன்னா தௌபால ஏற்றுக்கொள்ளவே விட மாட்டார். என்னால் முடியலை, நான் அந்த தவறில் இருந்து கொண்டிருக்கிறேன், என்னால் தவிர்க்க முடியலை அப்படின்னு ஒருவர் தவறில் ஈடுபட்டு கொண்டு 1000 முறை அழுதாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். சிலர் என்ன செய்வாங்கன்னா பாவம் அப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே பாவத்தில் ஈடுபட்டு கொண்டு யாரெல்லாம் என்னால் முடியலைன்னு அல்லாட்ட என்ன செய்யறது? தௌபா செய்யறது. துவா கேட்கறது வேற, பாவத்தை மன்னிச்சுக்கன்னு சொல்ற அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? மன்னிக்க மாட்டான். இந்த பிரதான 3 நிபந்தனைகள். ஒன்று நதும், கவலை. இரண்டாவது அல் இக்லா மின தம், அந்த பாவத்தில் இருந்து உடனே அவர் என்ன செய்யறது? விடுதலை பெறுறது. மூன்றாவது அல்லாஹ் யவுத ஃபித்தம், அந்த பாவத்தை திருப்பி செய்யக்கூடாது என்றது அசும். அசும் அல்லாஹ் யவுத, அதாவது அலா அல்லாஹ் யவுத ஃபித்தம், அந்த பாவத்தின் பக்கம் திருப்பி மீள மாட்டேன் என்ற உறுதி. அதே நேரம் இதுல புரிஞ்சுக்கணும்னு, ஒருவர் மீண்டு விட்டால், திருப்பி செய்து விட்டால் அதுக்கு ஒரு புதிய ஒரு தௌபா மறுபடியும் இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டு மீண்டாராக இருந்தால் அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான்னு சொன்னா அந்த பழைய அவர் கேட்ட அந்த தௌபாவை அல்லாஹு தாலா அங்கீகரிக்க மாட்டான்ன்றது அல்ல. நிபந்தனை வந்து கேட்கிற நேரத்தில் அவருக்கு மிக அதாவது ஆழ்மனதில் உறுதி இருக்கணும், திருப்பி என்ன செய்யக்கூடாது, மீளக்கூடாது அப்படின்ற உறுதி இருக்க வேண்டியதுதான் தௌபாவுடைய மிக பிரதானமான நிபந்தனைகள் ஒன்று என்பது புரிஞ்சுக்கொள்ளணும்.